Hi viewers, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம அப்பா கடையில் என்ன ஐட்டம் பார்க்க போகிறோம்னா ஸ்கர்ட்டு. ஸ்கர்ட்னா சாதாரண ஸ்கர்ட் இல்லாமல் இது வரைக்கும் வந்து சிஃபான் ஸ்கர்ட்டு, Cotton Skirt போட்டிருக்கேன். Cotton Skirt வந்து 130 போட்டேன். சிஃபான் ஸ்கர்ட்டு வந்து 230, 250 எல்லாம் போட்டிருக்கேன். இப்போ வந்து புது குவாலிட்டி மாதிரி, அதாவது லினனு, சாட்டின்னு, ரயான் மூணுலுமே மிக்ஸ் ஆகி மல்டி பிராண்ட் வந்திருக்குதுமா. சான்ஸே இது பாருங்க, காமிக்கிற பாருங்க, எக்ஸல் சைஸ் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லினனில் வந்து சாட்டின் ஃபினிஷு, லினனில் லைட் ஷைனிங், ஃபுல் சாட்டின் ஃபினிஷ்மா, பக்க செம ரிச்சாக இருக்கும். எக்ஸல் சைஸ் வரும். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டாக நீங்கள் ஷோரூமில் வாங்கினீங்கன்னா 500 ரூபாய்க்கு மேலே வரும். பட் நம்மளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 160, 160 ரூபா. 160 ரூபாய்க்கு ரெண்டு பீஸ் நீங்கள் வாங்கினீங்கன்னா shipping free, free shipping. Price 160 வரும், 160 ரூபா. 160 ரூபாய்க்கு சான்ஸே இல்லை. மல்டி பிராண்ட் எல்லாமே கலந்துருக்கும். அதாவது லினனு, சாட்டின்னு, சில்க் காட்டன், காட்டன் நாலுமே இருக்கும். நாலுமே காஸ்ட்லி, எதுவுமே சாதா ஐட்டம் இல்லாமல். இதை பாருங்க, காமிக்கிற பாருங்க, பேசுறதுக்கு வேண்டாம், காமிக்கிற பாருங்க, சூப்பராக இருக்கும், செம்ம ரிச்சாக இருக்கும். அடுத்து நீங்கள் பாருங்க, இந்த பாருங்க, இது பக்கா லினன் ஸ்டெப், இது சாரி பக்கா ரயான். இது 100% ரயான், பக்கா வாஷபிள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சூடு வராதுமா உங்களுக்கு. லினன், விஸ்கோஸ் எல்லாமே மல்டி பிராண்ட் எல்லாமே இருக்குது. பார்த்தா தெரியும், செம்ம ரிச்சாக இருக்கும். வாய்ப்பே இல்லை இந்த விலைக்கு மாதிரி. ஸோ யாருக்கு வேணும் உடனே ஆர்டர் புக் பண்ணிங்க, வெயிட் பண்ண வேண்டாம், பீஸ் இருக்காது. மொத்தமாக ஒரு 150 200 பீஸாக வந்திருக்குது. ஸோ எனக்கு எப்படி காமிக்கிறப்ப இது பாருங்க, பியூர் சில்க் காட்டன். சில்க் காட்டனில் வந்து கரிஷ்மா பிரிண்ட். இதெல்லாம் வந்து 800 ரூபா வரும். இந்த ஸ்கர்ட் நீங்கள் தனியாக வெளியே வாங்கி 800 ரூபா வரும். பிராண்ட் ஐட்டம், பக்கா வாஷபிள், பிரிண்ட் வரை கேரண்டி, ஃபுல்லி ஃப்ராக் ஸ்டைலில் வரும், அருமையாக இருக்கும். சைஸ் வந்து எக்ஸல் சைஸ்மா. ப்ரைஸ் பார்த்து இதுவும் 160 தான், 160 ரூபாய். 160 ரூபாய்க்கு வந்து ரெண்டு பீஸ் வாங்கினா ஃப்ரீ ஷிப்பிங், ஷிப்பிங் காஸ்ட்டும் கிடையாது. 160க்கு நீங்கள் டீ மட்டும் தான் வாங்கி சாப்பிட முடியும். அந்த ரேட்டுக்கு சான்ஸ் இல்லை. அப்பா கடையில் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டு. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்கம்மா. பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வைங்க. ஒன்லி ஆஃபர் தான். அதாவது எல்லாம் யூஸ்ஃபுல்லான ஐட்டம் தான், எதுவுமே நான் யூஸ் கிடையாது. எல்லாம் யூஸ்ஃபுல் ஐட்டம், பக்கா ஆஃபர் ரேட்டு தான் போடுவோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஷேர் பண்ணுங்க. இது பாருங்க, அடுத்த டிசைன் பாருங்க, இது பாருங்க, சூப்பராக இருக்குது பிளாக்ல. இது வந்து ரயான் காட்டன், இது 100% rayon cotton, fully crush style, fully crush. இதுவும் 160 தான். இப்போ காமிக்கிறது எல்லாமே 160 ரூபா. சைஸ் வந்து எக்ஸல் சைஸ்மா. இப்போ 15 வயசு, 18 வயசு, 20 வயசு எல்லா பொண்ணுங்களும் போடலாம் உங்களுக்கு. இதை ரஃப்யூஸும் பண்ணிக்கலாம், ஆஃபீஸுக்கும் போட்டுக்கலாம், வெளியும் போட்டுக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். ஆல் இன் ஆல். இந்த இது ரயான், பக்கா ரயான், கலர்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது பாருங்க, இது விஸ்கோஸ். இது விஸ்கோஸில் 800 ரூபாய்க்கு மேலே வரும். இதில் 800 மேலே வருமா. பக்கா விஸ்கோஸ் ஐட்டம், சூடு வராதுமா, எல்லாம் பிராண்டட் ஐட்டம், செம்ம அருமையாக இருக்கும். இதுவும் 160 தான். இப்போ காமிக்க எல்லாமே ஒரு 160 ரூபாய், ஃப்ரீ ஷிப்பிங். சான்ஸே இல்லை இந்த விலைக்கு. இந்த பாருங்க, சூப்பராக இருக்குதா, அருமையான பேரட் க்ரீனு. ஸ்பீடாக காமிச்சா ரொம்ப டைம் இருக்காது. இதை பாருங்க, இது ஒரு ஐட்டம். ஸோ முக்கியமான விஷயம் என்ன, யாருக்கு எது வேணும் உடனே ஆர்டர் புக் பண்ணுவீங்க. வெயிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நிச்சயமாக இருக்கவே இருக்காது. மொத்தமாக 200 பீஸ் தான் வந்திருக்குது. 200 காமிச்சிடுற பாருங்க. இந்த கிரே கலர், இந்த சூப்பர் காம்பினேஷன். இது காட்டன், இது பக்கா பியூர் காட்டன், 100% காட்டன். இது இந்தாங்க, இது ரயான் காட்டன். இது ரயான் காட்டன். இது பாருங்க, இது சாட்டின்ல, சாட்டின் லினன் ஸ்டைல், சாட்டின்ல செம ஐட்டம். இது 800 சொன்ன அந்த ஐட்டம், சாரி 500 ஐட்டம். இது சூப்பரான குவாலிட்டிமா, செம ரிச்சா இருக்கும். ஃபுல்லு கஷில் வரும். எக்ஸல் சைஸ், விலை 160 ரூபாய். எல்லாமே 160 தான், 160 ரூபாய், ஃப்ரீ ஷிப்பிங். ரெண்டு பீஸ் வேணா ஃப்ரீ ஷிப்பிங், உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் கிடையாது. அப்புறம் இங்கே பாருங்க, இந்த இது ஒரு ஐட்டம். இது பாருங்க, இது பாருங்க, பக்கா ரயான் ஸ்டைல் எப்படி இருக்கும், செம ரிச்சா இருக்கும். நீங்க எங்கேயாவது 160 ரூபாய்க்கு இந்த ரயான் குவாலிட்டி வாங்கிட்டு வாங்க, நான் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் உங்களுக்கு நான் சென்ட் பண்ணி வைக்கிறேன். ஒரு காசும் இல்லாம, காஸ்ட் எதுவுமே இல்லாம ஃப்ரீயா பண்ணி தரேன் உங்களுக்கு. அருமையான ஐட்டமா. இது 160 ரூபா தான், இதுவும் ஃப்ரீ ஷிப்பிங் தான், வாய்ப்பே கிடையாதுமா. இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய ஐட்டம் இருக்குது, எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த இது பாருங்க, இது காட்டன், காட்டன் ரயான் மூணுமே இருக்குது. மூணு காமிக்கிறேன். இந்த பாருங்க, சூப்பரான பிரிண்ட், அருமையான பிரிண்ட். சைஸ் எல்லாமே எக்ஸல், தள்ளி வச்சுக்கோ. சைஸ் எல்லாமே எக்ஸல். இது பாருங்க, இது விஸ்கோஸ், சாரி இது காட்டன், ரயான் காட்டன். இது பாருங்க, அதே இதுல வந்துட்டு ஒரு பிளாக் சூப்பராக இருக்கு. எல்லாமே பக்க வாஷபிள், 100% கேரண்டி மா. ஸ்டஃப் குவாலிட்டிக்கு எதுவுமே சூடு வராது, எதுவுமே பாலிஸ்டர் மிக்ஸ் கிடையவே கிடையாதுமா சொல்லிட்டேன். எல்லாமே காட்டன் லினன் அந்த மாதிரி தான் வருது பாருங்க. ஃபேண்டா ரெண்டுமே சேம் ஸ்டைல் ஃபேண்டா. இது பாருங்க, ஒரு மெரூனு, எல்லாமே அருமையாக இருக்கும். முக்கியமாக வந்து ஆர்டர் பண்ணி உடனே பிளேஸ் பண்ணுங்க, வெயிட் பண்ண வேண்டாம். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க, வெயிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக பீஸ் இருக்காது. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கம்மா. நிறைய ஆஃபர் ரேட் போடுவோம், நீங்கள் பார்க்க வேண்டியது வரும். இந்த க்ரீன் பாருங்க, இந்த இது பாருங்க, செம்ம ரிச்சாக இருக்கும். இது பக்கா ரயான் காட்டன், செம்ம அருமையாக செம்ம ரிச்சாக இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து நம்ம கிராப் டாப்புக்கு ரொம்ப அருமையாக டிஷர்ட், கிராப் டாப் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இது வீட்டுக்கும் போட்டுக்கலாம், வெளியும் போட்டுக்கலாம், எல்லாமே அருமையாக இருக்கும். தான் எல்லாமே ரிச்சான காம்பினேஷன் தான் வரும். மொத்தம் 200 பீஸ் வந்திருக்கு, 200 காமிச்சிடுறேன் பாருங்க. இந்த ப்ளூ, ப்ரௌன். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 160 ரூபா வரும், ஃப்ரீ ஷிப்பிங். 160 ரூபாய்க்கு ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங், வாய்ப்பே கிடையாது. 160 ஷிப்பிங் 50 ரூபா மேலே வந்துடும், உங்களுக்கு தெரியும். இது பாருங்க, இது பாருங்க, சூப்பராக இருக்கும். இது கரிஷ்மா பிரிண்ட். இது ரயான் தான், இது பக்கா ரயான், பியூர் ரயான். ரயான் 100 ரூபாய் 200 ரயான் இல்லாம இது பக்கா பியூர் ரயான், ஸ்டஃப் அருமையாக இருக்கும். இதான் மெரூனு. இது பாருங்க, கோல்டு, கோல்டு வித் ப்ரௌனு. இது பாருங்க, சூப்பரான பிரிண்ட், அருமையான போச்சம்பள்ளி பிரிண்ட் தான், பக்கா போச்சம்பள்ளி பிரிண்ட்டு. இது ஒரு பேரட் கிரீன். நான் ஃப்ளோரல் டிசைன் அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது இதான். ஸ்டஃப் இன்னொரு விஷயம், லைட் வெயிட்டாக இருக்கும். ஸ்டஃப் ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. எல்லாமே லைட் வெயிட், எல்லாமே பிராண்டட் ஐட்டமா, எதுவுமே ஆன்லைன் கிடையாது. விஸ்கோஸ், இது ஃபர்ஸ்ட் காமிச்ச விஸ்கோஸ் 800 ரூபாய் ஐட்டம், சேம் ஐட்டம். இது செமையாக இருக்கும். இதான் எல்லா பீஸுமே காமிச்சிடுறேன், நீ பாருங்க. யாருக்கு எது வேணாலும் உடனே ஆர்டர் புக் பண்ணுங்க, வெயிட் பண்ண வேண்டாம். திருப்பி திருப்பி சொல்ற ஒரே வார்த்தை, வெயிட் பண்ண வேண்டாம். சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்கம்மா. ஏன்னா ஒன்லி ஆஃபர் தான் போடுவோம். ஏதாவது ஹிஜாப், டாப்ஸ், நைட்டு எல்லாமே ஆஃபர் ஐட்டம். இந்த ரேஞ்சுக்கு எங்கேயும் வாங்க முடியாது. இது வரும் அப்புறம் பாருங்க, இது ஒரு ஐட்டம் எல்லோ, இது கிரே வித் லைன். அது பார்த்தீங்கன்னா டார்க் ப்ரௌனில் வந்துட்டு ஃப்ளோர் டிசைன். அப்புறம் இது ஏற்கனவே பார்த்துருப்பீங்க சில்க் காட்டன். இதெல்லாம் காஸ்ட்லி ஐட்டமா, ரொம்ப costly double shade silk cotton. இது பாருங்க, இது சூப்பராக இதுவும் இது பிரிண்டட், இது பிரிண்டடு. இது பாருங்க மல்டி கலர், மல்டி கலர். இது காட்டன், இது பியூர் காட்டன். இதுவும் காட்டன் உங்களுக்கு. நான் இது வந்து கரிஷ்மா பிரிண்ட்டு, இது கரிஷ்மா பிரிண்ட்டு. கையே வலிக்குதுமா தூக்கி போட்டு. நான் இது பாருங்க, அதே இதில் க்ரீன் காம்பினேஷன் அருமையாக இருக்கும். இது பாருங்க சூப்பர் டார்க் பிளாக்குக்கு டார்க் ப்ரௌனுக்கு எல்லாம் மிலிட்டரி க்ரீனுக்குலாம் டாப் போட்டு செம அருமையான செம ரிச்சான கலர். இது பாருங்க, இது சூப்பராக இருக்கும். இதான் மல்டி ஷேடு, அருமையான மல்டி ஷேடு. அப்புறம் அப்பா, கை வலிக்குது, கையே பயங்கர வலிக்கும் தூக்கி தூக்கி போட்டு தான். எல்லோ மொத்தம் 200 டிசைன் இருக்குமா. யாருக்கு எது வேணால் ஒன்று ஆர்டர் புக் பண்ணுங்க, வெயிட் பண்ண வேண்டாம், சான்ஸே கிடையாது. உங்களுக்கு திருப்பி இந்த ஐட்டம் கிடைக்கவே கிடைக்காதுமா. எல்லாம் மல்டி பிராண்ட் லினன்னு ரயான் எல்லாமே சூப்பரான ஐட்டம். இது ஃபைனல் ஒன். இது வந்து லினன், சாரி இது வந்து ரயான், ரயானில் காட்டன் ரயான். ஸோ மொத்தம் 200 டிசைன்ஸ் இருக்குது. யாருக்கு எது வேணாலும் ஒன்று ஆர்டர் புக் பண்ணி வெயிட் பண்ண வேண்டாம். கை வலிக்கிறவங்க முடியல, பேச முடியல. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.